அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. முகத்தை கவிழ்த்து கொண்டு கமால் சொன்னான், நான் ஒரு புத்தகம் எழுதப் போகிறேன். பெயர் Portrait of the Artist Age a Don Juan. ஆமாம், அவர்கள் சுரேகாவின் விசாலமான வரவேற்பு கூடத்தில் தரையில் கால் விரித்து உட்கார்ந்திருந்தார்கள். அரைக்கதவு தோட்டத்து பக்கமாக திறந்திருந்தது. சுரேகா வாசல் பக்கம் அமர்ந்து பின்னல் தையலில் முனைந்திருந்தாள். தலையத்தும் புரோசும் அடுக்களை வேலையில் ஈடுபட்டிருந்தார்கள். ஹரிசங்கர் வாஷிங்டனிலிருந்து வந்திருந்தான். காகிரா போகப் போகிறான். இந்த ஹரிசங்கரும் கௌதமனும் கொண்டாட்டமாகத்தான் இருக்கிறார்கள். இப்னு தூதா மாதிரி உலகம் சுற்றும் பயணிகள். காலையில் கௌதமன் போன் செய்தான். மாஸ்கோ போகிறானாம், குல்சன் தெரிவித்தார். கௌதமன் ஹுவான் சாங் கூட அடிக்கடி சீனா போய் வருகிறான். கமால். தோட்டத்தில் அமர்ந்திருந்த சம்பா மாதூர் புதுப்பாட்டை தொடங்கிவிட்டாள். சந்திரா இவர்களுடைய பழைய தோழி. நியூயார்க்கிலிருந்து தில்லி போகிற வழியில் லண்டனில் இப்போது ஜரீனாவோடு தங்கியிருக்கிறாள். வரவேற்பு கூடத்தின் ஒரு மூலையில் துகியான் சாஹப் சுரேகாவின் கணவர் குல்சன் அர்ஜூகோவோடு மும்முரமாக பேசிக் கொண்டிருக்கிறார். மிகச் சுவையான ரம்மியமான அமைதி நிறைந்த ஞாயிற்றுக்கிழமை இது. காலையில் சம்பா ஜான் கார்ட்டர் வீட்டிலிருந்து புறப்பட்டாள். சுரேகாவை சந்திக்க பஸ்ஸில் ஏறி அமர்ந்ததும் கிள கண்டக்டர் சம்பாவை பார்த்து மகிழ்ச்சி ததும்ப, my dear, நீ பார்க்க மிக அழகாக இருக்கிறாய் பெண்ணே, உன் பாய் ஃப்ரெண்ட் உன்னை கண்டதும் சொக்கிப் போவான் என்றான். சம்பா அகமகிழ்ந்து போனாள். நேற்று கௌதமனுக்கு போன் செய்து பேசிக் கொண்டிருந்தாள். பல வருடங்களுக்கு பிறகு அவன் குரலை கேட்க முடிந்தது. சம்பா சுரேகா வீட்டுக்கு போனாள். அங்கே நண்பர்கள் குழுமியிருந்தார்கள். மிக்க மகிழ்ச்சியுடன் ஒருவரோடொருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். மிஸ்டர் ஹரிசங்கர் தலையை தடுக்கலையிலிருந்து குரல் கொடுத்தாள். தோட்டத்து வாசலில் நின்று கொண்டிருந்த ஹரிசங்கர் திரும்பி பார்த்தான். தலையத்திடம் சென்றான். இந்தா சூடான பூரிகள். சம்பா பாஜி எங்கே? இந்த பிளேட்டுகளை அவளுக்கு கொடு. தலையத் ஏவினாள். குல்பிசான் மாளிகையின் சுமூகமான சூழ்நிலை இங்கும் நிலவியது. குடும்பம், வீடு. சம்பாவுக்கு ஒரு காலம் இந்த வாய்ப்பு கிட்டாது. ஜன்னல் பக்கம் அமர்ந்திருந்த அவளுக்கு ஒரு கணம் விதிர்த்து விட்டது. ஹரிசங்கர் கையில் பிளேட்டுகளுடன் சுற்றும் தேடினான். அவளை கண்டதும் பல பழைய நினைவுகள் ஹரிசங்கருக்கு கிளர்ந்தன. பாரிஸ் நகரத்து மங்களமான பகலவன், சுணக்கமான அலுப்புள்ள மானசீக வாழ்வு, தொடர்ந்து தத்துவ சிந்தனை, புதிய பிரெஞ்சு இலக்கியம், கேம்பிரிட்ஜின் குவாற்றங்கள், இப்படி பல. சம்பா, நீ மிக விரைவில் ஒரே அடியாக இந்த கோடியிலிருந்து அந்த கோடிக்கு போய்விட்டாய். இப்போதெல்லாம் நீ வாய்விட்டு சிரிக்கிறாயோ இல்லையோ, அந்த ரங்கமான மானசீகமான சமநிலையை உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறாயோ இல்லையோ, அதற்காகவே நீ முன்பு பாடுபடுவாய். இப்போது இந்த பெண்களைத்தான் பாரேன். சுரேகா, தலையத், புரோஸ் இவர்களை. புத்திசாலி பெண்கள். பொதுவாக பெண்கள் விவகாரமே தாறுமாறானதுதான். ஒருமுறை தோனி கரை சேர்ந்தால்தான் உண்டு. இல்லாவிட்டால் அல்லாடல் அலைக்கழிப்புதான். எங்களுக்கும் தெரிந்தது இது.
சம்பாபாஜி, பூரி சாப்பிடுங்கள். ஹரிசங்கர் அறிவிப்புடன் வந்தான். சம்பாவின் அருகில் மண்டியிட்டு அமர்ந்தான். இவர்களுக்கு என்ன வந்து விட்டது? ஏன் திடீரென்று ஊமையாகிவிட்டார்கள்? துகியான் சாகப் பேச்சுவாக்கில் சற்று இடைவெளி விட்டு குல்சனிடம் மெல்ல கேட்டார். இவர்களுக்கெல்லாம் சிந்தனைகள் ஆவேசம் தந்திருக்கின்றன. குல்சன் அலட்சியமாக பதில் சொன்னார். மிக மகிழ்ச்சி நிறைந்த தருணம். துகியான் உவகையுடன் பேசினார். சுரேகா தேவிக்கு தையல் வேலை கூட தெரியுமா? எனக்கு தெரியாதே. கமால் பூரி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். சந்திராதேவி தோட்டத்தில் கோழிகளுக்கு தீவனம் போடுகிறார். தலையத் உள்ளே ஏதோ தாளிக்கிறாள். ரவீந்திரநாத் தாகூர் எழுதிய நாவலில் வருகிற மாதிரி அமைதியானவள், கவிதையுள்ளம் கொண்டவள், இனியவள். டாக்டர், நீங்கள் தாகூர் நாவலெல்லாம் படித்திருக்கிறீர்களா? எரிச்சலுடன் குல்சன் சொன்னார். உள்ளே பார்த்து, தலையத் பூரியெல்லாம் கருக வைத்து விட்டாயே, டீ கொடுத்தனுப்பு சீக்கிரம் என்றார். துகியான் சாகப் சிந்தனையில் ஆழ்ந்தார். ஹலோ சங்கர். சம்பா பத்திரிகை படித்துக் கொண்டிருந்தவள் தலையை நிமிர்த்து பார்த்தாள். என்ன சமாச்சாரம் என்றாள். இப்போது கேட்கிறாள் என்ன சமாச்சாரம் என்று. ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம். இவ்வளவு அகந்தையா? ஒண்ணுமில்லை சம்பாபாஜி, டீ குடிக்கிறீர்களா? கொடேன். கோப்பையை எடுத்துக்கொண்டாள். ஸ்பூன் கீழே விழுந்தது. நாம் ஒருவர் மற்றொருவர் வாழ்வில் புகுந்திருக்கிறோம். தொடர்ந்து ஒருவரையொருவர் கொன்றும் வாழ்வித்தும் வருகிறோம். ஹரிசங்கர் சொன்னான். நீ எல்லோரையும் விட மேம்பட்டவள். காரணம், உன் உள்ளத்தில் காதலுக்காக ஆழமான பத்திரமான இடம் இருக்கிறது. பிறகு மெல்லச் சொன்னான். இதோ பார், ஐநா அலுவலகத்தில் ஒரு நல்ல வேலை இருக்கிறது. இந்தியாவின் கோட்டை தான் அது. உனக்காக முயற்சி செய்யட்டுமா? உன் எண்ணம் என்ன? நான் ஆயுள் பூராவும் இப்படியே அலைந்து கொண்டிருக்க வேண்டுமா? இதை தவிர வேறு என்ன வேலை உனக்கு? இவ்வளவு துணிச்சலாக கேட்டிருக்க கூடாதென்று ஹரிசங்கருக்கு தோன்றியது. சமாளிக்க வேண்டி, அதாவது என் கருத்து என்னவென்றால் உன்னிடம் தன்னம்பிக்கை இருக்கிறது. நீ மற்றவரைப் போல் அடுப்பு ஊதிக்கொண்டிருக்க கூடியவள் அல்ல. நீ எவரெஸ்டில் கூட குசாலாக ஏறி இறங்கி விடுவாய். சம்பாபாஜி, நீ பெரிய மனுஷி, கிரேட் சோல். அவன் குரல் கலைந்தது. சம்பா பேரில் அவனுக்கு இரக்கம் ஏற்பட்டது. சம்பா பேசாமல் தோட்டத்தை பார்த்து கொண்டிருந்தாள். வேறு அறையில் இருந்தவர்கள் உரக்கப் பேசிக் கொண்டிருந்தார்கள். சுற்றுப்புறமே சம்பாவுக்கு பெரும் சோதனையாக மாறியது. எனக்கு பைத்தியம்தான் பிடிக்கப் போகிறது தனக்குள் சொல்லிக் கொண்டாள். அவள் கண்களில் நீர் தளும்பியது. ஹரிசங்கர் சம்பாவின் விழிகளில் இதற்கு முன்பு இப்படி கண்ணீர் துளிப்பு கண்டதில்லை. அவன் சொன்னான், சம்பாபாஜி, காதலை உணர்ச்சி பூர்வமாக மாற்றிக்கொள்ளாதே, தயவு செய்து. பேலன்ஸ், நடுநிலை, சுய அடக்கம், தக்க அளவு, கிளாசிக் கிரீக் ஐடியல் காட்டிய உண்மை தத்துவங்கள். அதாவது கொத்தனூர் கொல்லத்துக்காரர் மாதிரி பேசத் தொடங்கிவிட்டாயே ஏன்? சம்பா தன்னை மீறி சிரித்தாள். நான் காதலித்துக் கொண்டிருக்கிறேனா அல்லது ஏதாவது கட்டிடத்திற்கு வரைபடம் உருவாக்கி கொண்டிருக்கிறேனா?
சம்பாபாஜி, உன் எண்ணங்கள் பத்தாம் பசலிச் சரக்குகள். காத்திக் பழைய ஜெர்மனி மொழி காலத்திலிருந்தே வழங்கியவை. உன் கருத்துக்களில் வாக்னரின் செல்வாக்குச் சுமை இருக்கிறது. முன்பே இருந்ததுதான், இப்போது அதிகரித்திருக்கிறது. நான் சொல்வதன் சாராம்சம் இதுதான். நீ உன் ஆன்மாவின் தூய்மையை குலைத்துக் கொண்டிருக்கிறாய். பத்தாண்டு காலம் கடந்துவிட்டது. நீ இன்னும் துளி கூட மாறவில்லை. ஹரிசங்கர், என்னை கண்டு இரக்கம் கொள்ளாதே. நான் இதுவரைக்கும் தோல்வியை அறிந்தவளில்லை, சம்பா தன்னுணர்வோடு சொன்னாள். டைனிங் டேபிளின் எதிரே இருந்த துகியான் சாஹிப்பின் குரல் உரக்கக் கேட்டது. நாம் எல்லோரும் நிழல்கள். சரியாகத்தான் சொல்கிறீர்கள். குல்சன் அலுப்படைந்த சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டான். சம்பாவை பார்த்தான். கம்யூனிஸ்டுகள் மார்க்சிசத்தை ஒழித்து கட்டி விட்டார்கள். துகியான் சாஹப் ஜான் கார்ட்டரை பார்த்து கொண்டே புது பேச்சை துவக்கினார். இவர் பெரிய தீவிர சோசலிஸ்டாக இருந்தவர். சூஃபி மத ஆராய்ச்சி ஈடுபாடு சார்பு. இந்தியில் பல புதினங்கள் படைத்திருக்கிறார். இப்போது இங்கிலீஷில் எழுத தீர்மானித்திருக்கிறார். இவரது முழு பெயர் ராய் ஹர்பன்சன் ராய் தூகியான் பாகல்புரி. துகியான் புனைப்பெயர். என் ஹஜரத் ஆசான் உபதேசிக்கிறார், நாவலாசிரியர் ஆரம்பித்து விட்டார். இவருக்கு முஸ்லிம் ஆசான் ஒருவர் ஸ்ரீநகரில் இருக்கிறார், ஹரிசங்கர் சம்பாவிடம் மெல்லச் சொன்னான். என் ஹசரத் என்னை ருசியா போய் வருமாறு பணித்திருக்கிறார், துகியான். ஆமாம், அங்குள்ள நாத்திகர்களுக்கு உண்மையான சோசலிசத்தை போதித்து நல்வழிப்படுத்திவிட்டு வா என்று உபதேசித்திருக்கிறார். அடுக்கலையிலிருந்து தலையத்தவர் பேச்சை பூர்த்தி செய்தாள். இவர் தம் ஆசானையும் சரிபிடித்து விட்டாரே, சந்திரா சொன்னாள். துகியான் திகைப்புடன் சந்திராவை பார்த்தார். இந்தம்மாள் யார்? சுரேகாவிடம் கேட்டார். முற்போக்கு கருத்துக்கள் கொண்டவர். ஆனால் டாலர் சம்பாதிக்க வேண்டி நியூயார்க் வானொலி நிலையத்தில் இந்தி செய்தி அறிவிப்பாளராக பணிபுரிகிறார். இவரை ஏற்றி வந்த வான ஊர்தி இன்றுதான் இங்கு வந்தது, கமால் பதிலளித்தான். நான் தான் சொன்னேனே, நாம் எல்லோருமே நிழல்கள். நான், நீ, உன் கௌதம நீலாம்பர் எல்லோருமே நிழல்கள்தாம். என் ஆசான் உபதேசித்தார். இப்போது நான் ஒரு முக்கிய தகவல் தெரிவிக்கப் போகிறேன். சாந்தாவுக்கும் பில் கிரேக்குக்கும் சரிப்பட்டு வரவில்லையாம். பில் அவளை விட்டுவிடப் போகிறானாம், தலையை சிரித்துக்கொண்டே சொன்னாள். பெரும்பாலும் இன்டலெக்சுவல் ஆண்கள் தம் மனைவிகளும் இன்டலெக்சுவலாக இருந்தால் தாழுவதில்லை, ஒதுக்கி விடுகிறார்கள், கமால் அலட்சியமாக சொன்னான். இப்போதெல்லாம் இது ஒரு தொற்று நோயோ? சுரேகா மெல்ல கேட்டாள். தலையத் கேட்டாள். நேற்று சிறில் ஐஸ்லேயை பார்த்தேனே, சுஜாதா முகர்ஜியின் வீட்டில் அடைந்து கிடக்கிறான். மனசாந்திக்காகவா அங்கே? இதிலே பிரச்சனை என்ன தெரியுமா? மிடில் கிளாஸ் பெண்கள் தான் எதற்காகத்தான் உல்லாச பித்துகளாக இருக்கிறார்களோ தெரியவில்லை, ஃபிரோஸ் கேட்டாள். எப்போதும் உள்ளதுதானே இது, தலையத். மூலையில் அமர்ந்திருந்த ஹரிசங்கர் கமாலிடம் சொன்னான். ஏன் என் சிந்தனையெல்லாம் பெண்களுடைய விவகாரமே குளறுபடியாக இருக்கிறதே ஏன் என்பதுதான். அவர்களை பாரேன், எவ்வளவு மும்முரமான முனைப்பு. ஒருத்தி ரவிக்கை தைத்து விட்டாளாம், பூரித்து போகிறாள். மற்றொருத்தி ஊர்வம்பலப்பில் பேருவகை காண்கிறாள். ஆனால் இவர்கள் எத்தனை கடினமான துன்பத்தை தாங்கிக் கொள்கிறார்கள். ஒரு சிசுவை பிரசவிப்பதன் மூலமாக இந்த உலகத்து பொறுப்புகளையே தலைமேலே போட்டுக் கொள்கிறார்கள்.
அப்பாவிகள் தம்மை தாமே ஆண்களிடத்திலே ஒப்படைத்து விடுகிறார்கள். இவர்களை மகிழ்விப்பது திருப்திப்படுத்துவது மிக எளிது. எவ்வளவு சின்ன சின்ன காரியங்களாலும் பொருள்களாலும் மகிழ்ந்து போகிறார்கள். இவர்களை தேவிமார்களாக்கி போற்றி வர வேண்டும். இவர்களுடைய உள்ளத்தை வருத்துவது மகாபாவம், பெரிய குற்றம். தலையத் ஹரிசங்கரை கவனித்தாள். ஹரிசங்கர் மறுபடியும் விஸ்தாரமாக பேசிக் கொண்டிருந்தான். இந்த மிகைப்படுத்தல் தலையத்திற்கு பலரிடம் தென்பட்டது. கௌதமன் நீலாம்பரிடம், சம்பாவிடம், அப்பியிடம். இவர்கள் மனித பிறவியின் பெரிதுபடுத்தப்பட்ட சித்திரங்கள். இவர்கள் இதனாலேயே சில சமயம் போக்கஸுக்கு மீறி அப்பாலிருந்து விடுகிறார்கள். ஐயனை, என்ன அளந்து கொண்டிருக்கிறாய்? இந்த வித்தாரமெல்லாம் வேறெங்காவது வைத்துக்கொள். தேவிமார் தேவதையெல்லாம் என்ன சிலாகிப்பு? இந்த கவின்மிகு கவிதையான பேச்சையெல்லாம் ஒதுக்கி வை. பொருளாதார சுதந்திரமும் தன்னிறைவும் தான் முக்கியம், தலையத் கூறினாள். உனக்கு இதெல்லாம் புரியாது. பொருளாதார சுதந்திரம் முக்கியம் என்றால் சம்பாபேகம் இந்த சமயத்தில் தோட்டத்தில் உலாத்திக் கொண்டிருக்க மாட்டார்கள், ஹரிசங்கர் பதிலளித்தான். ஓஹும், அவள் புத்தி சரியில்லை, தலையத். ஆஹா, எவ்வளவு திறமை மிகுந்த பெண்! கேம்பிரிட்ஜில் எல்லார் மீது ஆளுகை செலுத்திவிட்டு செல்வாக்கை பரப்பிவிட்டு வந்திருக்கிறாள். எவர் சந்திக்கிறாரோ அவர் வசமிழந்து புளோராகி விடுகிறார். அத்தகைய எழிலார்ந்த நங்கை நல்லாளை நீ புத்தி சரியில்லை என்கிறீர்களே. ஏனப்பா, கம்யூனிஸ்டுகள் காதல் கொள்ள மாட்டார்களோ? துகையான் சாகப் கொல்சனிடம் கேட்டார். அடக்கடவுளே! தலையை தெரிச்சலுடன் உள்ளே சென்று விட்டாள். My dear, Harishankar பரிவோடு விழித்தான். நீ மேலே படி, முனைந்து பிஹெச்டி முடித்துவிடு. எந்த பயல் சொல்வது பொருளாதார சுதந்திரம் அவசியமில்லை என்று? சிறுமைப்படுத்திக் கொள்ளாதே உன்னை நீயே. பிஹெச்டி பெற்றுவிட்டால் பெரிய இதுவோ? முன்னூறு ரூபாய் சம்பளம், வெறும் முன்னூறு. தலையத் ஹரிசங்கரின் மூக்கிற்கு எதிரே நெருக்கமாக மூன்று விரல்களை உயர்த்தி காட்டினான். பிறகு, பணம்தான் எல்லாம் என்பதில்லை. புதிய பாரதம் உருவாகி வருகிறது. நாம் எல்லோரும் அதற்காக பாடுபட வேண்டும் என்றாள் மதிப்புடன். சம்பா தோட்டத்தை சுற்றிவிட்டு அறைக்குள் எட்டி பார்த்தாள். மற்றவர்கள் முனைப்பாக பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு மெதுவாக தோட்டத்துக்கு வழியாக வெளியேறி சாலைக்கு வந்து சேர்ந்தாள். அக்னி நதி தொடரும்.